ரெஸ்டாரண்ட் ஸ்டைலாக க்ரீமியாக டேஸ்ட்டாக சிக்கன் அங்காரா செய்யலாமா? இதுக்கு போட வேண்டிய மசாலாக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு 1 kg சிக்கனுக்கு உண்டான அளவு. இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சிக்கனை வந்து நல்லா ஒரு பெரிய ஹண்டியில் போட்டுட்டு அதில் chilli powder, Kashmiri chilli powder போட்டிருக்கேன். அது கூடவே கர்ட் எல்லாம் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே ஒரு spoon ginger garlic paste, salt எல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு ஃப்ரைட் ஆனியன்ஸ் கூட டொமேட்டோ 3 சேர்த்தி ஒரு கிரேவி பண்ணி அதையும் இதிலேயே கலந்து கொடுத்துருங்க. நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச ஸ்பைசஸ் கூட ஊற வச்ச பாதாமும் முந்திரியும் சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதையும் இதுலேயே சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த கிரேவிலேயே நம்ம செய்கிற மேரினேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதுலேயே கொஞ்சம் ஆயிலும் சேர்த்து கஸ்தூரி மேத்தி சேர்த்து கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன் சேர்த்து நல்லா கலந்து ஒரு க்ரீன் சில்லியும் கொஞ்சம் லெமன் ட்ராப்ஸும் போட்டு ஒரு half an hour to 1 hour நல்லா ஊற விட்டுருவோம். 1 ஹவருக்கு அப்புறமா இந்த ஹண்டியை அப்படியே அடுப்பில் ஏற்றிட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே சிக்கனை குக் பண்ணுவோம். சிக்கன் நல்லா வெந்து கிரேவி பக்குவத்துக்கு வரும்போது சிக்கன் அங்காரா பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு இறக்குனா பிரமாதமான டேஸ்ட்டில் சிக்கன் அங்காரா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது புலாவ், பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் பிரமாதமான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள்.